வணக்கம். வாங்க, இன்றைக்கு நாங்கள் சுவையான ஆரோக்கியமான மாலை நேர சிற்றுண்டி ஒன்று தான் பார்க்க போகிறோம். பிள்ளைகளுக்கு நாங்கள் கடைகளில் காசை கொடுத்து கண்டதையும் வேண்டி கொடுக்கறதுக்கு பதிலாக இது போல் வீட்டில் இருக்கிற பொருட்களை வச்சு ஆரோக்கியமாக செய்து கொடுக்கலாம். பின்னேரங்களில் இது போல் செய்து கொடுத்தா பிள்ளைகள் நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க, வயிறும் நிறையும். கடையில் நாங்கள் கண்டதையும் வேண்டி கொடுத்தா வயிறு நிறையாது. இதை செய்கிறதுக்கு முதல்ல நான் பாத்திரம் ஒன்று அடுப்பில் வச்சுருக்கிறேன். அதில் நாங்கள் 250 கிராம் சர்க்கரை போட்டுக்கொள்ளுவோம். இது சர்க்கரை என்ற வழியாக தான் நாங்கள் அடுப்பில் வச்சுருக்கிறோம். சீனி என்று சொன்னால் நாங்கள் நேரடியாக மாவோடு சேர்க்கலாம். இதில் ஒரு டம்ளர் அளவுக்கு தண்ணி விட்டு கொள்ளுவோம். இந்த சர்க்கரையை நாங்கள் கட்டிகள் இல்லாமல் கரைச்சி எடுத்துக்கொள்ளுவோம். இதுக்கு நாங்கள் சர்க்கரை தான் போட வேணுமென்று கட்டாயம் இல்லை, தாராளமாக சீனியும் சேர்த்து கொள்ளலாம். அதே நேரம் பனங்கட்டி இருந்ததுண்டா அது இன்னுமே விசேஷம், பிள்ளைகளுக்கு உடம்புக்கு நல்லது. சர்க்கரையெல்லாம் கரைஞ்சிட்டுது. இதில் பதம் ஒன்றும் தேவையில்லை. இந்த சர்க்கரை பானியை இப்படியே நாங்கள் நல்லா ஆற விட்டுருவோம். நான் இதில் அரிசிமா எடுத்திருக்கிறேன், வறுத்த அரிசிமா. இதில் ஒரு கப் கொஞ்சம் கூடவே இருக்குது. இது 200 கிராம் அளவில் இருக்குது. வழமையாக நாங்கள் வீட்டில் புட்டை வைக்கிறதுக்கு, இடியப்பம் வைக்கிறதுக்கு பாவிக்கிற மா தான் நான் எடுத்திருக்கிறேன். மாவை அரைச்சி எடுத்துட்டோம். இப்போ நாங்கள் காய்ச்சி வச்சிருக்கிற சர்க்கரை பானியை சேர்த்துக்கொள்வோம் இந்த மாவோட. சர்க்கரை இல்லைன்னு சொன்னால் இந்த நேரம் நாங்கள் மாவோட சீனியை சேர்த்துக்கொள்ளலாம். நான் இதில் தேங்காய் கொஞ்சம் எடுத்திருக்கிறேன். ஒரு கைப்பிடியை விட கொஞ்சம் கூடவாக இருக்கும். அதை நாங்கள் கொஞ்சமாக தண்ணி விட்டு நல்ல வடிவை அரைச்சி எடுத்துக்கொள்ளுவோம். அதையும் இந்த மாவோட சேர்த்துக்கொள்ளுவோம். அதே நேரம் நாங்கள் சீனி சேர்க்கிறதாக இருந்தால் இந்த தேங்காயில் கொஞ்சம் கூடவா தண்ணி விட்டு அடித்து கொள்ளலாம். எல்லாத்தையும் நல்லா ஒருக்கா கலந்து விட்டு கொள்ளுவோம். தேங்காய் அரைச்ச மிக்சி கப்பை கழுவி அந்த தண்ணியையும் நான் இதில் விட்டு கொண்டேன். நாங்கள் சர்க்கரை கரைச்ச அந்த பாத்திரத்தையும் கழுவி அந்த தண்ணியையும் இதில் சேர்த்துக்கொள்கிறேன். எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டு கொள்ளுவோம். அதோடு இதில் கொஞ்சம் உப்பு சேர்த்து கொள்ளுவோம். இப்போ இதில் நாங்கள் 2 முட்டையை அடித்து ஊற்றி கொள்ளுவோம். இப்போ எல்லாத்தையும் ஒருக்கா கலந்து விட்டு கொள்ளுவோம்.
கொஞ்சமாக தண்ணியும் சேர்த்து இன்னும் ஒருக்கா கரைச்சி விட்டுக்கொள்ளுவோம். வீடியோ பார்க்குற நீங்கள் தயவு செய்து சேனலை சப்ஸ்கிரைப் செய்து சப்போர்ட் பண்ணுங்கள். இப்போ எங்கடமா கட்டிகள் இல்லாமல் கரைப்பட்டுட்டுது. இப்போ நாங்கள் இதில் எள்ளு கொஞ்சம் சேர்த்து கொள்ளுவோம். நான் ஒரு கொஞ்சமாக எடுத்திருக்கிறேன். இது வறுத்த எள்ளு தான். எள்ளு போடணுமன்றதை கட்டாயம் இல்லை. நான் வீட்டில் இருக்கிறபடியாக போட்டுக்கொள்கிறேன். பிள்ளைகளுக்கு நல்லந்தானே உடம்புக்கு எள்ளு கொடுக்குறது. உடம்பு மெலிவாக இருக்கிற பிள்ளைகளுக்கு அடிக்கடி சாப்பாட்டில் எள்ளு கலந்து கொடுக்குறது நல்லது. இப்போ நான் இதில் கொஞ்சமாக பேக்கிங் பவுடர் சேர்த்துக்கொள்கிறேன். பேக்கிங் பவுடர் இல்லைன்னு சொன்னால் கொஞ்சம் அப்பச்சோடா சேர்க்கலாம். இதில் கொஞ்சமாக வெனிலா எசன்ஸ் சேர்த்துக்கொள்ளுவோம். ஏனெண்டா முட்டை சேர்த்துருக்கிறோம் தானே, அதால் கொஞ்சம் விட்டுக்கொள்ளுவோம். இல்லையண்டா ஒரு பிரச்சனையும் இல்லை. தாராளமாக நாங்கள் ஏலக்காய் பவுடர் மட்டும் போட்டு இதை செய்து கொள்ளலாம். நான் இதில் 2-3 ஏலக்காயை சீனியோட போட்டு இடித்து வச்சிருக்கிறேன். அதையும் சேர்த்துக்கொள்ளுவோம். எங்கட கலவை தயாராகிட்டது. இனி நாங்கள் இதை குட்டி குட்டி அப்பங்களாக சுட்டு எடுத்துக்கொள்ளுவோம். தாச்சி அடுப்பில் வச்சிருக்கிறேன். ஒரு வடிவாக துடைச்சி விட்டுக்கொள்ளுவோம். துடைச்சி விட்டுட்டு நாங்கள் தயார் செய்து வச்சிருக்கிற மாக்கலவையை ஒரு கரண்டி எடுத்து அப்படியே விட்டுக்கொள்ளுவோம். இதை சுற்றி கொஞ்சம் நெய் அல்லது எண்ணெய் ஏதாவது விட்டுக்கொள்ளுவோம். நான் தேங்காய் எண்ணெய் தான் விட்டுக்கொள்கிறேன். இப்போ இதை இப்படியே மூடி விடுவோம். அடுப்பு நல்ல மெல்லிய நெருப்பில் இருக்க வேணும். கூட எரிஞ்சுன்னு சொன்னால் கீழ்ப்பக்கம் கருகி போயிடும். இப்போ பார்த்தால் தெரியும் மேல் பக்கம் அவிஞ்சிட்டுது. நாங்கள் மெல்லமாக இதை மற்ற பக்கம் திருப்பி போட்டுக்கொள்ளுவோம். இதை செய்கிறதுக்கு எனக்கு ஒரு 250 ரூபா மட்டும் தான் செலவு போயிருக்கும். அதுக்கும் நான் கடையில் போய் எதையும் வாங்க இல்லை, எல்லாமே வீட்டில் இருந்தது தான். இந்த காலத்தில் 250 ரூபாய்க்கு நாங்கள் பெருசாக எதையும் பிள்ளைகளுக்கு வேண்டி கொடுக்க முடியாது. ஆனால் இதே போல் நல்ல ஆரோக்கியமாக சுவையாக பிள்ளைகளுக்கு செய்து கொடுக்கலாம். நான் முதல் சொல்ல மறந்துட்டேன், இந்த சர்க்கரையின் இனிப்பு உங்களுக்கு பத்தாமல் இருந்தால் 2-3 மேசக்கரண்டி சீனி சேர்த்து கொள்ளலாம். நீங்கள் ஒரு தரம் இது மாதிரி பிள்ளைகளுக்கு செய்து கொடுங்க. அதுக்கும் வெள்ளை அரிசி மா தேவையில்லை, எங்களோட சிவப்பரிசி மாவிலேயே நல்ல வடிவாக செய்திடலாம்.
நாங்கள் இதில் எள்ளு சேர்த்துருக்குறோம். அந்த எள்ளுன்ற வாசமே எங்களை சாப்பிட்றதுக்கு தூண்டும். அவ்வளவு நல்லா இருக்கும். நீங்கள் ஒரு முறை பிள்ளைகளுக்கு செய்து கொடுங்க. இதே போல் எல்லாத்தையும் நாங்கள் சுட்டு எடுத்துக்கொள்ளுவோம். பெருசாக எண்ணெய் செலவும் இல்லை எங்களுக்கு. எங்களோட குட்டி குட்டி அப்பம் தயாராகிட்டுது. அப்பம் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Kilinochchi கிச்சனுக்கு சப்ஸ்கிரைப் செய்து சப்போர்ட் பண்ணுங்கள். ஒரு குட்டி அப்பத்தை எடுத்து உடைச்சி பாருங்கள். எங்களுக்கு கேக்குன்ற சுவையே அப்படியே வரும். என்ன அரிசி மாவில் கேக் செய்திருக்கிறோம். உருவந்தான் அப்பம் மாதிரி இருக்குது. வீடியோ பார்த்த எல்லாருக்கும் மிக்க நன்றி. வணக்கம்.